நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு எதிராக தெலுங்கு முன்னேற்றக் கழகத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். முழுமையான விவரங்களை பின்னர் வரும் செய்திக்குறிப்பில் பார்க்கலாம்.
தெலுங்கர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை பரப்பாதே, பரப்பாதே.
உறவுகளுக்கு வணக்கம். யார் தமிழர், யார் தமிழர், யார் தமிழர், இந்த தமிழ்நாட்டில் யாருங்க தமிழன் அப்படின்னு கேட்ட எல்லா திருட்டு பசங்களும் வாங்கடா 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 நாங்கள் காட்டுறோம் யார் தமிழர்னு அடையாளப்படுத்த அடையாள போராட்டம் தெலுங்கர் முன்னேற்ற கழகம், தெலுங்கு முன்னேற்ற கழகம் அடையாளம் காட்டியிருக்குது. தமிழ்நாட்டில் ஒரே ஒரு தமிழன் ஆண்மகன், தமிழ் இனத்துக்காக போராடும் ஒரே போராளி, தமிழ் போராளி சீமான் அப்படிங்கிறத நாங்கள் சொல்லலைங்க, தெலுங்கர் காட்டிட்டாங்க. ஏன்னு கேட்டினா, எங்கள் அண்ணனோட அரசியல் எல்லா உயிர்களுக்கும் தான் அப்படின்றது புரிஞ்ச எங்கள் உறவுகள், எங்கள் கட்சியில் இருக்கிற எங்கள் அண்ணன், அக்கா, தம்பி, தங்கைகள் தெலுங்கு தாய்மொழியை கொண்டு இருக்கிறாங்க. அவங்க இந்த நாட்டு மேலே அக்கறையோடு இருக்கிறாங்க, அதனால எங்கள் கட்சியில் இருக்கிறாங்க. இந்த கூட்டம் யார் தெரியுமா? அப்பா தூண்டி விட்ட கூட்டம். இவங்க அவங்க தாய்மொழிக்கும் உண்மையா இல்லை, இங்கே வாழ்கிற இந்த மண்ணின் மொழி தமிழ் மொழிக்கும் உண்மையா இல்லை. அவங்களுக்கு தேவை மணி, நல்ல மனுஷன் இல்லை. அதனால தான் துட்டை தூக்கி போட்டோன்னா கவ்விக்கிட்டு இந்த தமிழ்நாட்டில் சுத்தமான தமிழ் மாவீரன் யாருன்னு அடையாளம் காட்ட வந்திருக்கிறாங்க. இது தமிழனை அடையாளம் காட்டும் போராட்டம், தெலுங்கர்கள் போராட்டம். இங்க இருக்கிற எல்லா சமுதாய மக்களுமே இந்த நாட்டு மேல அக்கறையோடு இருந்தால் நாம் தமிழர் கட்சி ஆதரிங்க. யாருக்கும் எதிரி கிடையாது. நாங்கெல்லாம் இந்த மண்ணில் வாழ்கிற எல்லா மக்களுக்குமான அரசியல் தமிழ்நாட்டில் ஒரே அரசியல், அது எங்கள் அண்ணனோட நாம் தமிழர் கட்சி தான். இது மக்களோட கட்சி. நல்லா வாழணும், சந்தோஷமா வாழணும்னு சொல்லி ஒரு தலைவன் எடுத்துக்கிட்ட கொள்கையில தடை மாறாம இன்னைய வரல வந்திருக்கிறாரு. இதெல்லாம் உலக வரலாற்றிலேயே தொடர்ச்சியா தனிச்சு நிற்கிறார் அஞ்சாவது தடவை. இப்படியாப்பட்ட ஒரு தலைவனை இதுக்கப்புறம் இந்த நாடு பார்க்குமானா எனக்கு தெரியாது. ஏன்னா தமிழ் என் மொழி, என் உயிர், என் ரத்தம், நரம்பு, நாடிய முடின்னு சொன்ன எல்லாரும் இப்போ எங்கே தான் இருக்கிறாங்க? யாரை எதிர்த்தமோ அவங்ககிட்டே சரண்டர் ஆயிட்டாங்க. இந்த மனுஷன் ஒருத்தர் தாங்க, பணத்தாசையும் கிடையாது, பதவி ஆசையும் கிடையாது, என் மக்கள் தான் எனக்கு முக்கியம் நிற்கிறாரு. அதனால தான் இவர் எவ்வளோ அவதூறு அள்ளி தெளித்தாலும் மிரட்டி பார்த்தாலும் அவரை சுற்றி ஒரு வளையத்துக்குள்ளே கொண்டாந்து நெருக்கடி கொடுத்து அவரை மெயினை டிஸ்டர்ப் பண்ணாலும் போடா போடா போடான்னு லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு எங்கள் அண்ணன் போய்க்கினே இருக்கிறாரு. அவர் உடம்புல ஒரு வேளை உண்மையான ரத்தம், தமிழ் ரத்தம், போராளிக்கான ரத்தம் ஓடுமோ? அதனால தாங்க எதையும் கண்டுக்கல. அவரை கிளம்பி போய்கிட்டே இருக்கிறாரு. என் மக்களுக்கான அரசியல் நான் முன்னெடுத்துருக்கிறேன், எனக்கு ஒரே பார்வை என் மக்கள் தான், என் மக்கள் நல்லா இருக்கணும் இந்த மண்ணில் அப்படின்னு போயிட்டு இருக்கிறாரு. அதனால தான் அவரை வந்து யாரும் தடுத்து நிறுத்த முடியல. ஏன்னா ஒரு தலைவன் மக்களை நேசிக்கணும், அப்போ தான் நல்ல மக்களாட்சி கொடுக்க முடியும். பணத்து மேலேயும் பதவி மேலேயும் கொஞ்சம் கொஞ்சம் கிராஸ் ஆகிட்டோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி தான் நிறைய பேர் இங்கே தமிழ் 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 பேசிட்டு இருந்தீங்க, எல்லாம் கரைஞ்சிட்டாங்க, காத்தோடு கரைஞ்சிட்டாங்க. யாரை எதிர்த்து அரசியலை தொடங்கணுமோ அவங்ககிட்டயே சரண்டர் ஆகிட்டோம். அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ அது நம்மளுக்கு தேவையில்லை. இருந்தாலும் அவங்க பண்ணது ஒரு பிழை. ஆனால் இந்த காலகட்டத்தில் இப்போ கூட அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நாங்கள் இருக்கிற இந்த மண்ணில் எப்படி ஒரு தெலுங்கர் கூட்டம் காசுக்காக அவங்க இந்த மண்ணை வாழ்கிற ஒட்டுமொத்த தெலுங்கரையும் நாங்கள் குறை சொல்ல, காசுக்காக வந்து இந்த தெலுங்கர் கூட்டத்தை எதிர்த்து ஒருத்தர் கண்டனம் தெரிவிச்சாங்களா? இங்கே இருக்கிற அரசியல்வாதிங்க தமிழ் தான் என் மூச்சு பேச்சு என் முடி கண்ணு காதுன்னு சொன்னாங்கல்ல, அந்த தலைவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை எதிர்த்து ஒரு ஒரு குரல் கொடுத்துருப்பாங்களா? எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பாங்களா? இதுலேருந்து என்ன தெரியுது? எங்கள் அண்ணன் ஒருத்தர் தான் தமிழன் தெரியுது. ஆக மொத்தத்தில் இந்த தெலுங்கர் முன்னேற்ற கழக ஆர்ப்பாட்டம் எங்கள் அண்ணன் தான் உண்மையான சுத்தமான தமிழன் அப்படின்னு அடையாளம் காட்டும் போராட்டம். அந்த தெலுங்கர் கூட்டத்துக்கு நன்றி நன்றி நன்றி, மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப நாளாக அந்த டவுட் ஓடிட்டு இருந்துச்சு, யார் தமிழன் யார் தமிழ்னு. நாங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அதான் தெலுங்கர் கூட்டமே சொல்லிருச்சு, அவர் தாங்க இவர் தாங்க தமிழன், வேற என்னங்க வேணும்? நன்றி, மீண்டும் ஒரு காலையில் சந்திப்போம்.